அகில உலக மீனவர் தினம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கன்னியாகுமரி மாவட்ட கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி அமைப்பு சார்பில் நாகர்கோவில் நாகராஜா திடலில் மாலை கொண்டாட திட்டமிட்டு உள்ளனர். அது தொடர்பாக கன்னியாகுமரி நாகர்கோவிலில் உள்ள கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி மைய அலுவலகத்தில் அதன் இயக்குநர் பங்கு தந்தை டன்சன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்தியா முழுவதும் கடலையும் கடல் வளங்களையும் நம்பி வாழும் மீனவ சமூகத்தை பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க வேண்டும். தமிழகத்தில் கடலோடிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை இருந்தது போன்று கடற்கரை கிராமங்களை தனித்தனி கிராம ஊராட்சிகளாக மறு வரையறை செய்ய வேண்டும். குமரி மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஆங்காங்கே சிறு சிறு துறைமுகங்கள் அமைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் லூர்து அம்மாள் சைமன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு முன்வைக்கப்பட்டன. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள மீனவர் தின விழாவிலும் இந்த கருத்துகள் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தெற்காசிய மீனவர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் அருட்பணியாளர் சர்ஜில் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீனவ கிராமங்களையும் தனி ஊராட்சிகளாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். மீனவர்களுக்கு தேவையான மீன்பிடி துறைமுகங்களை விரிவாக்கம் செய்வது மற்றும் சிறிய சிறிய துறைமுகங்களாக உருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். லூர்தம்மாள் சைமன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதை போன்று ஒவ்வொரு ஆண்டும் அகில உலக மீனவர் நாளை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடி மகிழ்கின்றோம். இவ்வாண்டு அவ்விழாவினை நாகராஜா திடலில் வைத்து மாலை நான்கு முப்பது மணிக்கு இக்கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். இவ்விழாவில் மாண்புமிகு ராஜ கண்ணப்பன், பால் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள், காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்கள், திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள், கே பி சங்கர் அவர்கள், நாகர்கோவில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த கூட்டத்தில் சிறப்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய கோரிக்கைகளாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்தல் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதை போன்று மக்களை பாதிக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் கைவிடப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அனைத்து கிராமங்களையும் தனித்தனி ஊராட்சிகளாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். மீனவர்களுக்கு என்று தனி தொகுதி என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்துவதோடு மட்டுமல்லாமல் மக்கள் அனைவருடைய சக்திகளாக ஒருங்கிணைந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சிகளாக மேற்கொள்கிறோம்.